கூட்டணி குறித்து இறுதி முடிவெடுக்க தலைவர் Vijay க்கு அதிகாரம் என தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் தவெக தலைவர் Vijay யை முதலமைச்சராக ஏற்று அவரது தலைமையில் கூட்டணியை ஏற்போரை அரவணைப்போம் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை சிறப்பு குழு அமைத்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மேலும் தேர்தல் வாக்குறுதிகள் உருவாக்கும் சிறப்பு குழுவையும் அமைத்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தவெக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்நிலையில் இதில் 4 முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் யுவராஜ் தொடர்ந்து வழங்க கேட்கலாம். யுவராஜ், விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டமானது இன்று சென்னை பண்ணையில் இருக்கக்கூடிய கட்சியின் அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டமானது தற்போது அண்மையில் தவெகவில் இணைந்திருக்கக்கூடிய நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் Sengottaiyan மற்றும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஆனந்தனுடைய தலைமையின் கீழ் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியை இந்த கூட்டத்தில் ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களும் அதே போன்று மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட அனைத்து தலைமை கழக நிர்வாகிகளும் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தின் வாயிலாக 4 முக்கிய தீர்மானங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதிலும் சில முக்கிய தீர்மானங்களாக பார்க்கப்படும் பொழுது, தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சமயத்தில் அந்த தேர்தல் ஒட்டியிருக்கக்கூடிய காலகட்டத்தில் தேர்தல் வாக்குறுதிகள் உருவாக்கக்கூடிய சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருப்பதாகவும், அதே போன்று தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை சிறப்பு குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருப்பதாக அந்த தீர்மானங்களானது நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை சிறப்பு குழு என்பது கூட்டணிக்காக வரக்கூடிய கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகவும், அதே போன்று இந்த தொகுதி பங்கீடுகள், வேட்பாளர்கள் போன்றவற்றுக்கான அந்த பல்வேறு ஆலோசனைகளும் ஆய்வுகளும் மேற்கொள்வதற்காக இந்த தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை சிறப்பு குழு அமைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று ஒவ்வொரு தேர்தலுக்கும் ஒவ்வொரு கட்சியினுடைய சார்பிலிருந்து சில வாக்குறுதிகள், கட்சியினுடைய வாக்கு அந்த வகையில் தேர்தல் வாக்குறுதி சிறப்பு குழு உருவாக்குவதற்கான சிறப்பு குழு ஒன்றும் அமைக்கப்படுவதாகவும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. இதில் முதல் தீர்மானமாக பார்க்கப்படுவது, திமுக ஆட்சியை அகற்றி புதியதொரு தமிழகத்தை சிறப்புற உருவாக்க வேண்டும் என்பதற்காகவும் கட்சியினுடைய தலைவர் Vijay யை முதலமைச்சராக ஏற்றுக்கொண்டு அவருடைய தலைமையை விரும்பி கூட்டணிக்கு வரக்கூடியவர்களையும், அதே போன்று நமது கூட்டணி குறித்து அனைத்து இறுதி முடிவுகளையும் எடுக்க கட்சியினுடைய தலைவருக்கு மட்டுமே முழு அதிகாரம் இருக்கிறது என்பதற்கான அந்த அனைத்து ஒத்துழைப்பும் வழங்க வேண்டும் என்கின்ற தீர்மானமானது இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதல் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இரண்டாவதாக பார்க்கப்படுவது, தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய சார்பில் தேர்தல் கூட்டணி சிறப்பு பேச்சுவார்த்தை குழு அமைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. இந்த தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவில் பல்வேறு கடமைகள், அதாவது முன்னதாக கூறியபடி ஒவ்வொரு கட்சிகளும் கூட்டணிக்கு வரும்பொழுது அவர்களுக்கான இந்த தொகுதி பங்கீடுகள், எத்தனை தொகுதிகள் கேட்கப்படுகின்றன, அவர்களுக்கு அத்தனை தொகுதிகளுக்கான அந்த வாக்கு சதவீதம் இருக்கிறதா என்பது குறித்தும், அதே போன்று அந்த தொகுதிகளில் அவர்கள் வெற்றி பெறுவார்களா என்பது குறித்தும் அந்த வேட்பாளர்களை பொறுத்தும் கட்சியினுடைய சார்பில் அந்த கூட்டணி பேச்சுவார்த்தைக்காக வரக்கூடிய கட்சிகளை ஆய்வு செய்யக்கூடிய அந்த பணி கூட்டணி குறித்து முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது விஜயனுடைய தலைமையின் கீழ் செயல்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று மூன்றாவது தீர்மானம், தமிழகத்தை மீட்பதற்காக, நம் தமிழக மக்களை காப்பதற்காகவும் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் தேர்தல் வாக்குறுதிகளை உருவாக்கக்கூடிய சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்படுவதாக அதில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த குழுவுக்கான பல்வேறு கடமைகள் குறித்து கட்சித் தலைவர் Vijay மட்டுமே எடுப்பதற்கான முழு அதிகாரம் வழங்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தேர்தல் வாக்குறுதிகள் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கொடுக்கப்படக்கூடிய ஒவ்வொரு தேர்தல் வாக்குறுதிகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயனுடைய பேரின் கீழிலும் அவருடைய அறிவுறுத்தலின் பேரிலுமே இந்த தீர்மானம், இந்த வாக்குறுதிகள் கொடுக்கப்படும் எனவும் அதற்கான அந்த சிறப்பு குழு ஒன்றும் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவதூறு பரப்பக்கூடிய எதிரிகளின் அறைகூவல் பொய்யுரைகளை தோலுரித்து எதிரிகளை எதிர்கொண்டு தோற்கடிக்க ஒரு வலிமையான பரப்புரையை முன்னெடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்படுகிறது என்றும் நான்காவது தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அதாவது பரப்புரை சமீபத்தில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் புதுச்சேரியில் பரப்புரை மேற்கொள்வதற்காக Vijay சென்றிருந்தார். அங்கு அந்த பரப்புரையை எந்த அசம்பாவிதங்களும் ஏற்படாமல் அந்த பரப்புரையை முடித்திருந்தார். அந்த வகையில் வலிமையான ஒரு எதிரிகளை தோற்கடிக்க எதிர்கொண்டு ஒரு வலிமையான ஒரு பரப்புரையை மேற்கொள்வதற்காக நான்காவது தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது பிப்ரவரி மாதங்கள் வரை ஒவ்வொரு மாவட்டத்திலும் பிரச்சாரங்கள் மேற்கொள்வதற்காக ஏற்கனவே தமிழக வெற்றி கழகம் சார்பில் திட்டமிடப்பட்டிருந்தது. ஆனால் கரூரில் ஏற்பட்ட அந்த நிகழ்வுக்கு பிறகு Vijay எந்த ஒரு மாவட்டத்திலும் பிரச்சாரங்கள் மேற்கொள்ளவில்லை. அண்மையில் புதுச்சேரியில் 5000 நபர்கள் முன்னிலையில் தன்னுடைய அந்த தேர்தல் பிரச்சார பரப்புரையில் ஈடுபட்டிருந்தார். அந்த வகையில் தமிழகத்தில் வருகின்ற டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஈரோட்டில் பிரச்சாரம் மேற்கொள்வதற்காக திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் டிசம்பர் மாதம் 18ஆம் தேதி ஈரோடு மாவட்டத்திற்கு பிறகு சேலம் மாவட்டத்திலும் நடத்துவதற்காக திட்டமிடப்பட்டிருக்கின்றன.
விவரங்களுக்கு நன்றி யுவராஜ்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.